என்கிற துணிவு இயேசுவிடம் இருந்தது. ஏரோது அரசனை எதிர்கொள்கிற துணிவும் ஆற்றலும் இயேசுவிடம் இருந்தது. துணிவு என்பது ஒரு இறைவாக்கினருக்குரிய பண்பு. லூக்கா 1:75 நாம் வாசிக்கின்றோம், தூய்மையோடும் நேர்மையோடும் அச்சமின்றி பணிபுரிதல். இதுதான் இறைவாக்கினருக்குரிய ஒரு வரையறையாக, இலக்கணமாக இருக்கிறது. எல்லா இறைவாக்கினர்களும் நேர்மை உள்ளவர்களாக இருந்தார்கள், தூய்மை நிறைந்தவராக இருந்தார்கள். எனவே அவர்கள் அச்சமின்றி பணியாற்றினார்கள், துணிவோடு பணியாற்றினார்கள். துணிவற்றவர் இறைவாக்கினராக இருக்க முடியாது. துணிவற்றவர் நேர்மையாளராக இருக்க முடியாது. துணிவற்றவர் ஒரு ஆளுமையாக, தலைவராக இருக்க முடியாது. துணிவு என்பது ஒரு ஆளுமை பண்பு. இயேசுவிடம் அந்த துணிவு இருந்தது. ஆகவே அவர் துணிவோடு பிறருடைய தவறுகளை சுட்டி காட்டினார். துணிவோடு எதிரிகளிடம் எதிர்வாதம் செய்தார். துணிவோடு அரசனையே நரி என்று கூறினார். அதற்கு ஒரு ஆற்றல், அதற்கு ஒரு துணிவு வேண்டும். அந்த துணிவை இயேசு பெற்றிருந்தார். அந்த துணிவு எப்படி வந்தது என்றால், அவருடைய நேர்மையின் காரணமாக, அவருடைய தூய்மையின் காரணமாக, அவருக்கு தந்தையோடு இருந்த நெருக்கத்தின் காரணமாக துணிவு. இயேசுவை போல நாமும் துணிவோடு வாழ வேண்டும் என்றால், துணிவோடு பணியாற்ற வேண்டும் என்றால், நம்மிடம் நேர்மை இருக்க வேண்டும், தூய்மை இருக்க வேண்டும், இறைவனோடு நமக்கு நெருக்கம் இருக்க வேண்டும். அப்போது நாமும் துணிவின்றி பணியாற்றலாம், அச்சமின்றி பணியாற்றலாம். இயேசுவிடமிருந்து, இயேசுவின் ஆளுமையிலிருந்து துணிவு என்னும் பண்பை நாம் கற்றுக்கொள்வோமாக. உங்களுக்கு அமைதி உரித்தாகுக.